மாநில அரசின் பாடத்திட்டம் குறித்த ஆளுநரின் கருத்துக்கு அமைச்சர்கள் பொன்முடி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பதிலடி கொடுத்திருக்கின்றனர். கல்வித்துறையில் நாட்டிற்கே முன்னோடி மாநிலமாக உள்ளது தமிழ்நாடு என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்திருக்கிறார். அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களே மாநில பாடத்திட்டத்தை பாராட்டுகின்றனர் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
கல்வித்துறையில் குறிப்பாக தமிழகம் முன்னோடி மாநிலமாக, நாட்டிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 2006 சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சிதான். அந்த அளவிற்கு முன்னோடியாக பள்ளி கல்வி மட்டுமல்லாமல் உயர்கல்வியிலும் ஒவ்வொரு பாடப்பிரிவும் சிறந்த முறையில் கொண்டு வந்தது தமிழக அரசு தான். அந்த அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் தேசிய கல்விக் கொள்கை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். மாநில கல்விக் கொள்கையே இதே முதன்மை மாநிலமாக, அந்த பாடப்பிரிவில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. சிபிஎஸ்இயுடைய பாடப்பிரிவுக்கு இணையாக நம்முடைய சமூக அறிவியல் ஆகட்டும் அனைத்து பாடப்பிரிவுகளும் முதன்மையாக தெரிகிறது. அந்த அளவிற்கு உலகமே போற்றும் அளவிற்கு இந்த மாநில கல்விக் கொள்கை திகழ்கிறது. எந்த காரணம் கொண்டும் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம். அது மட்டுமல்லாமல் இந்த பாடப்பிரிவை, அதாவது தமிழக அரசு கொண்டு வந்த இந்த பாடப்பிரிவில் படித்தவர்கள் தற்போது உலகத்தையே ஆழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரோவில், அதாவது நிலவுக்கை ஆராய்ச்சி செய்யும் வீர முத்துவேல் என்பவர் தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண சாதாரண ஒரு விவசாய மகனாக இருந்து அந்த அரசு பள்ளியில் படித்து அதே போல தமிழகத்தில் உள்ள பொறியியல் கல்வியும் படித்தவர் இன்று இஸ்ரோவினுடைய முன்னணி தலைவராக, நிலவை ஆராய்ச்சி செய்யும் தலைவராக இருக்கிறார். அதே போல பார்த்தீர்களா MITயில் ட்ரோனை முதன்மையாக கொண்டு வந்தவரும் அவரும் இந்த கல்வியை படித்தவர்கள். அந்த அளவுக்கு உலகத்திலேயே பார்த்தீர்களா நம்முடைய பாடப்பிரிவும் சிறந்து விளங்குகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக பல்வேறு நிபுணர்கள் இந்த அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான். அந்த அளவுக்கு நம்முடைய பாடப்பிரிவு உலக தரம் வாய்ந்ததாக இருக்கிறது. வெறும் பாடப்பிரிவு மட்டும் இல்லாமல் கல்வி திறனையும் அதிகரிக்கும் வகையில் அந்த பாடப்பிரிவு இருக்கிறது. எப்படி CBSE இருக்கிறதோ அதே போல அதற்கும் மேலாக தற்போது நம்முடைய பாடப்பிரிவுகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழகம் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை ஒருபோதும் தமிழக அரசு ஏற்காது. அதே போல் அந்த தொகை கொடுத்தால்தான் அந்த கொள்கையை தொகை அந்த கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் அந்த தொகையை கொடுப்போம் என்பது எந்த காரணத்திற்கும் நாங்கள் ஏற்க மாட்டோம். மாநில கல்விக் கொள்கையை சிறந்தது. தமிழகம் பாடப்பிரிவில் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என திட்டவட்டமாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களும் தெளிவாக தெரிவித்திருக்கிறார்.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.